சுரண்டல் இருக்கும், இல்லைன்னுலாம் சொல்ல, ஆனால் அந்த சுரண்டலுடைய வடிவம் வேறப்பட்டதாக இருக்கும். அந்த உரிமைகளை அங்கீகரிக்கிறதுலாம் வெவ்வேறு நாடுகளில் இருக்கு, அதனுடைய இதுவும் கண்டிப்பாக வேறுபடும். அந்தந்த நாடுகளில் தொழிலாளர்கள் அந்த உரிமையை விழிப்பாக பாதுகாத்துக்கிறது, அந்த புதிய அந்த உரிமைகளை தக்க வச்சுக்கிறது மாத்திரம் இல்லாமல் புதிய உரிமைகளுக்கு இதெல்லாம் வேறுபடும் இல்லை. ஒவ்வொரு நாடுகள்லையும் அந்தந்த தொ அந்தந்த நாடுகளினுடைய மக்களுடைய கல்வி இது அவங்களுடைய ஒருங்கிணைப்பு இதுன்னு அடிப்படையில் வேறுபடும். இதுன்னு நியமனம் கொடுத்தா அப்போ இந்தியாவில் யாருக்குமே ப நேரடி தொழிலாளிக்கும் தொழிலாளிகளுக்கும் பணி பாதுகாப்பு இல்லை. பணி பாதுகாப்பு இல்லைன்னா என்ன? சங்கம் அமைக்க முடியாது. சம்ம சங்கம் அமைக்க முடியாதுன்னா பேரம் பேச முடியாது. அவங்கள்ட்ட தொழிற்சங்கம் இருக்காதுல்ல. நம்ம தான் பொதுவாக சொல்லுவோம், அமெரிக்காவில் அந்த எட்டு மணி நேரம் நேரம் இந்த இதே மாரிலாம் பல இதெல்லாம் பல போராட்டங்கள் வழியாகத்தான் அந்த இதேமாதிரி சட்டங்கள் வந்தது.
எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேரம்.
இந்த சட்டங்கள் வழியாகத்தான் இந்த உரிமைகளை தொழிலாளர் வர்க்கம் பெற்றிருக்கிறாங்க. அதை தான் இப்போ நம்ம நான் இன்னைக்கு வரல இருந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த சட்டங்கள் இந்த சட்டங்கள் ஒவ்வொரு நாட்டிலையும் அதே முறையில் நான் அமுல்படுத்தப்படுதா, இதே ஒரே படித்தான விதிமுறைகளை கொண்டிருக்கான்னா அப்படி சொல்லிட முடியாது. வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறு முறையில் தான் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க, அதன் அடிப்படையில் ஊதியம் நிர்ணயம் செய்யப்படுது, அதன்படி படி பணிபுரிகிறாங்க. அப்படின்னா இப்போ தொழிலாளிகளுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படுறோம் இல்லையா? ஒரு தொழிலாளிகள் தங்களுடைய சங்கத்தின் மூலம், தொழிற்சங்கத்தின் மூலம் அங்கே பேரம் பேசுகிறாங்க. அது பேர் தான் கூட்டு பேரம். அதை தான் சட்டம் அங்கீகரிக்கும். அது பேர் கலெக்டிவ் பார்கெய்னிங்கிறாங்க. இப்போ எ ஏன் இந்த ஒப்பந்த தொழிலாளர் முறை இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதை வந்து இந்த ஒப்பந்த தொழிலாளர் முறைங்கிறதே உலகம் முழுக்க வெறுத்து ஒதுக்கப்படுகிற ஒரு அருவருக்கத்தக்க சுரண்டல் முறைன்னு வச்சுருக்கான். அந்த சந்தை விதிகள் தான் அதற்குள்ள விலைகளையும் நிர்ணயம் பண்ணுது. அதாவது நிலத்துக்கு என்ன கொடுக்கறது, முதலுக்கு என்ன வட்டியை கொடுக்கறது, உழைப்பாளர்களுக்கு கூலியையும் சந்தை விதிகளையே தீர்மானிக்கணும்னு வச்சுருக்காங்க.
தமிழர் கண்ணோட்டம் நேயர்களுக்கு வணக்கம். அண்மையில் இந்திய ஒன்றிய அரசு புதிய தொழிலாளர் சட்டக்கோவையை அறிமுகப்படுத்தியிருக்கின்றது. இதன் சாதக பாதகங்கள் குறித்தும் இந்தியாவில் தொழிலாளர் நலச்சட்டங்களுடைய இயல்பு குறித்தும் மூத்த வழக்கறிஞர், தொழிலாளர் உரிமைகளுக்காக ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக போராடி வருகின்ற மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய வழக்குரைஞர் ஐயா சு அருணாச்சலம் அவர்களை இன்றைக்கு நாம் சந்தித்து உரையாட இருக்கின்றோம். ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
கடந்த நவம்பர் இருபத்தி ஒன்றிலிருந்து இந்திய ஒன்றிய அரசு வந்து புதிய தொழிலாளர் சட்டக்கோவை அப்படின்னு அறிமுகப்படுவாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்கள் ஒரு இருபத்தொன்பது சட்டங்களை தொகுத்து ஒரு நான்கு சட்டக்கோவையை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஏறக்குறைய ஒரு கால் நூற்றாண்டிற்கு மேலாக இந்த தொழிலாளர் உரிமைகளுக்காக போராடி வரீங்க வரீங்க. இயங்கியலா இதனுடைய தன்மை என்னவா இருக்கு? உலகம் முழுக்க எப்படியான தொழிலாளர் உரிமைகள் குறித்த சட்டங்கள் இருக்கு, அதோடு இதை ஒப்பிட்டு பார்க்கிறது எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
இந்த நாலு சட்டங்களும் ஏற்கனவே இருக்கிற நீங்கள் சொன்னது போல் உள்ள இருபத்தி ஒம்பது சட்டங்கள் அல்ல பல சட்டங்களை அதை ச தொகுத்துருக்காங்க. அது எந்த வகையில் தொகுக்கணுமோ அந்த வகையில் தொகுத்துருக்காங்க. அதில் ஒன்றும் நம்மளுக்கு பெரிய முரண்பாடு இல்லை. அது தொழில் உறவு சட்டங்கள், அதுதான் அது அதில் ஏற்கனவே தொழில் தகராறு சட்டம், நிலையான சட்டம், நிலையான விதிகள் சட்டம் இப்படின்னு இருக்கிறத தொழில் உறவு சட்டங்கள். அடுத்தது சம்பள சட்டம், சம்பள சட்ட தொகுப்பு, அதான் குறைந்தபட்ச ஊதிய சட்டம், சம்பள பட்டுவாடா சட்டம், பேம இது பணிக்கொடை சட்டம், இதையெல்லாம் ஒரு தொகுப்பு.
ஊதியம்,
அடுத்தது இந்த சமூக பாதுகாப்பு திட்டங்கள்லாம் இருக்குல்ல, இஎஸ்ஐ, இபிஎஃப், இந்த மாரி வருங்கால வைப்பு நிதி, தொழிலாளருக்கு அரசு ஈட்டுறுதி, இந்த சட்டங்களை எல்லாம் தொகுத்தும். அடுத்தது தொழிற்சாலை சட்டங்கள், அது அந்த மாதிரி இதையெல்லாம் தொகுத்து ஒரு சட்டங்கள்.
பணியிட பாதுகாப்பு தொடர்பானது.
இதேமாரி நான்கு வகையாக நான்கு தொகுப்புகளாக கொண்டுட்டு வந்திருக்காங்க. இதை தொகுத்ததில் எல்லாம் நம்ம ஒன்றும் பெருசாக ஒன்றும் இந்த தொகுக்கப்பட்டு இந்த சட்டங்கள்லாம் புதிய புதிய சட்ட விதிகளோட சட்ட இதாக வர்றப்ப இதில் எந்த அளவுக்கு உரிமை பறிப்புகள் நடந்திருக்கு அல்லது உரிமைகள் எதுவும் புதிதாக வழங்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுதான் அந்த வகையில் என்ன பாதிப்புகள் தொழிலாளர்களுக்கு வந்திருக்கு, தொழிலாளர் வர்க்கத்திற்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பேசலாம்.
இப்போ இப்போ உங்களுடைய அனுபவத்துல இப்போ இந்த அறிமுகப்படுத்தக்கூடிய சட்டம் என்பது இப்போ உலக அளவிலான இப்போ தொழிலாளர் சட்டங்கள் இருக்கு, முதலாளிய நாடுகள் உட்பட.
ம்.
அவைகளோடு இதை ஒப்பிடுகின்ற பொழுது இது ஒரு முன்னேற்றமா கருதலாமா, இல்லை அது ஏற்கனவே இருந்த உரிமைகளும் பறிக்கப்பட்டிருக்கதா கருதுறீங்களா? நீங்க என்ன பார்க்கறீங்க?
ம். முதல்ல இந்த சட்டங்கள்லாம் ஆங்கிலேயர்கள் காலத்திலேயே வந்துட்டு, இந்த தொழில் தகராறு சட்டம், சம்பள ப- ஊதியம் வழங்குதல் சட்டம், பல முக்கியமான சட்டங்கள்லாம் ஆங்கிலேயர்கள் காலத்திலேயே வந்து இது ஏன்னா அவங்க இங்கிலாந்தில் இருந்ததை அப்படியே இங்கேயே கொண்டுட்டு வர்றப்ப அந்த சட்டத்தை சில சில மாற்றங்களோட இங்கேயும் வந்திருக்கும்.
அதாவது இந்தியாவில் நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டங்கள். ஆ ம்
அதனால இந்த சட்டங்கள்லாம் ஆ- இது வந்து இங்கிலாந்து நாட்டினுடைய பின்னணியிலேருந்து தான் இருக்குது. அதனால் இது முதலாளிய நாடுகளில் உள்ள இந்த சட்ட இந்த சட்டங்கள்லாம் முதலாளிய நாடுகளில் கிட்டத்தட்ட கொஞ்சம் சில சில வேறுபாடுகளோட எல்லா நாடுகள்லையும் இருக்கும். இப்போ அந்த ஆனால் வேறுபாடுகளோடு இருந்தாலும் ஒவ்வொரு நாட்டிலையும் இந்த சட்டங்கள் செயல்படுத்தப்படுவதிலையும் இந்த சட்டத்தில் வழங்கப்பட்டிருக்கிற உரிமைகள்லையும் வேறுபாடுகள் இருக்கும் நுட்பமாக. அதை நம்ம கவனிக்கணும். இந்த சட்டங்கள் வந்ததே என்னென்னா, தொழிற்புரட்சி, ஐரோப்பாவில் தொழிற்புரட்சி வந்த பிறகு அங்கே தொழிலாளர்கள் கடுமையான சுரண்டல்களுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் ஆளாகிறப்ப அவங்க பல போராட்டங்கள் எல்லாம் நடத்துகிறாங்க. அதன்படி பல அதில் ஒரு நூற்றாண்டு இரண்டு நூற்றாண்டுகளுக்கு மேலாக போராடி தான் ஒவ்வொரு உரிமைகளாக, ஆஹ் நம்ம தான் பொதுவாக சொல்லுவோம் அமெரிக்காவில் அந்த எட்டு மணி நேர நேரம் இந்த இதே மாரிலாம் பல இதெல்லாம் பல போராட்டங்கள் வழியாகத்தான் அந்த இதேமாரி சட்டங்கள் வந்தது.
எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேரம்.
இந்த சட்டங்கள் வழியாகத்தான் இந்த உரிமைகளை தொழிலாளர் வர்க்கம் பெற்றிருக்கிறாங்க. அதை தான் இப்போ நம்ம நான் இன்னைக்கு வரல இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த சட்டங்கள் இந்த சட்டங்கள் ஒவ்வொரு நாட்டிலையும் அதே முறையில் நான் அமுல்படுத்தப்படுதா, இதே ஒரே படித்தான விதிமுறைகளை கொண்டிருக்கான்னா அப்படி சொல்லிட முடியாது. வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறு முறையில் தான் இருக்கும் இருக்கும். ஆனால் இதனுடைய அடிப்படையான கோட்பாடுகள்ங்கிற விதத்தில் எல்லாமே ஒரே மூலத்திலேருந்து இங்கிலாந்து நாடுல ஐரோப்பிய முறையை பின்பற்றியே இருக்குது.
இதுதான் உண்மை. இப்போ இதில் என்ன பார்க்கணும்னா, இந்த உரிமைகள் வந்து மு சந்தை பொருளாதார முறையை கடைபிடிக்கின்ற நாடுகள் எல்லாம் இப்படி வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி சோவியத் யூனியன் இருந்த காலத்தில் அப்போ வந்து கம்யூனிசத்தின் ச- சம கம்யூனிசத்தின் அடிப்படையில், கம்யூனிச மெய்யியலின் அடிப்படையில் அவங்க அந்த நாடுகளுடைய பொருளாதார அமைப்பு முறையை பின்பற்றுறப்ப அங்கே உள்ள உழைப்பாளர்களுக்கு எப்படி கொடுக்கறதுங்கிறது, அவங்க நாடுகளில் என்ன முறையெல்லாம் வச்சுருந்தாங்கங்கிறது குறித்து நமக்கு ஒன்றும் இதெல்லாம் இல்லை. இப்போ அந்த நாடுகளில் உள்ள முறைகள்லாம் போயிட்டு இப்போ கம்யூனிச நாடுகளாக இருக்கிறது சீனா, அஹ் வியட்நாம், லாவோஸு, வடகொரியா, கா கியூபா இப்படின்னு. அதில் சீனா கூட இப்போ வந்து சந்தை பொருளாதார முறைக்கு வந்துட்டாங்க. வியட்நாமில் கூட அதையெல்லாம் சில வகையில் ஏற்றுக்கொள்கிறாங்கன்னு வருது. அப்போ அங்கேயும் இங்கே இந்த இந்த போல ஏற்பாடுகள் தான் வந்துட்டு இப்போ நம்ம வந்து உலகந்தழுவிய அளவில் தொழிலாளர்களுடைய நலன் அல்லது உரிமைகள், தொழிலாளர்களுடைய உரிமைகள் அதை பாதுகாக்கிற சட்டங்களுடைய செயல்பாடு அப்படின்னு பார்த்தா வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறு அளவுல இருக்குது. இதில் எப்படின்னா, ஐரோப்பாவில் மிக அதிக அளவில் தொழிலாளர் உரிமைகள் பாதுகாத்து கொடுக்கப்படுது. அங்கே வாரங்கிறதே இப்போ வந்து மூன்று நாளுங்கிற அளவுக்கு வந்துட்டு, இந்த ஸ்காண்டினேவியன் கண்ட்ரி நாடுகள்னு சொல்கிறாங்கல்ல, அங்கேயெல்லாம் வாரமே மூணு நாள், அடுத்து ஒரு நாள் விடுப்பு. அப்புறம் அவங்களுக்கெல்லாம் நிறைய பல விடுப்புகள் உண்டு, பல பயன்கள் ப பணி பயன்களை கொடுக்குறாங்க. இந்த சமூக நம்ம இஎஸ்ஐ இபிஎஃப் வச்சுருக்கோமே, அவன் நிறைய கொடுக்குறான். மருத்துவ வசதிகள், குடும்பத்துக்கு இது கல்வி, நிறைய வசதிகள் அந்த நாடுகளில் செஞ்சு கொடுக்கப்படும். தொழிலாளர்களுடைய உரிமைகளை ரொம்ப ரொம்ப கவனம் ரொம்ப முக்கியமாக கொடுத்து பார்க்குறாங்க. நல்ல சம்பளம், மற்ற அனைத்துமே அங்கே தொ அந்த உரிமைகளை பாதுகாத்து கொடுக்கறதுல அரசும் வந்து ரொம்ப அக்கறை கொண்டு அந்த உரிமைகளை பாதுகாத்து கொடுக்கணும். அந்த மாரியே உள்ள நாடுகள் போல் எல்லா நாடுகளும் இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ இந்தியாவில் அப்படி நம்ம சொல்ல முடியாது, அந்த மாரியெல்லாம் கிடையாது. இங்கே உள்ள தொழிலாளர் வர்க்கத்தினுடைய உரிமைகள் என்பது ரொம்ப ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்குது இப்போ.
இப்போ நீங்க சொல்றதுலே ஒரு முரண் இருக்கு. இப்போ நீங்க குறிப்பிட்ட நாடுகளை ஏறக்குறைய முதலாளித்துவ நாடுகள். முதலாளித்துவம் என்பது அடிப்படையில் வந்து சுரண்டலை மையமாக வைத்தது. ஆனால் அங்க வந்து தொழிலாளர் உரிமைகள் பாதுகாக்கப்படுது. ஆனால் இந்தியாவில் வந்து அது அந்த சட்டப்படியான பாதுகாப்பு கூட இல்லை அப்படின்றத பற்றி எப்படி கொஞ்சம் விளக்குங்களேன்.
இல்லை, சட்ட அதாவது நீங்கள் முதலாளிய நாடுகளோ எல்லா நாடுகளும் சட்டத்தின் சட்டத்தின் மூலம் தானே ஆட்சி நடத்தப்படுது. சட்ட ஆட்சி மனித மனித இதில் எல்லா மனித உறவுகள் அனைத்துமே ஏதோ ஒரு வகையில் ஏதாவது ஒரு சட்டத்தின் அடிப்படையில் தான் அது ஒழுங்குபடுத்தப்படுது. அந்த வா அப்போ இந்த தொழிலாளர் உறவுகள், தொழிலாளர் உரிமைகளும் சட்டத்தின் அடிப்படையில் தான் இருக்குது. அப்போ சட்டமே இல்லாமல் நம்ம இந்த அந்த க முதலா முதலாளினாலே சுரண்டல், அந்த இதை போல அந்த இதுலேருந்து பார்க்க அப்படி இருந்தால் எப்படி எல்லாம் இயங்க முடியும்?
ம்
சுரண்டல் இருக்கும், இல்லைன்னுலாம் சொல்ல. ஆனால் அந்த சுரண்டலுடைய வடிவம் வேறப்பட்டதாக இருக்கும். அந்த உரிமைகளை அங்கீகரிக்கிறதுலாம் வெவ்வேறு நாடுகளில் இருக்கும். அதனுடைய இது கண்டிப்பாக வேறுபடும். அந்தந்த நாடுகளில் தொழிலாளர்கள் அந்த உரிமையை விழிப்பாக பாதுகாத்துக்கிறது, அந்த புதிய அந்த உரிமைகளை தக்க வச்சுக்கிறது மாத்திரம் இல்லாமல் புதிய உரிமைகளுக்கு நிற்கிறது, இதெல்லாம் வேறுபடும்ல ஒவ்வொரு நாடுகள்லையும். அந்தந்த தொ அந்தந்த நாடுகளினுடைய மக்களுடைய கல்வி த இது அவங்களுடைய ஒருங்கிணைப்பு இதுன்னு அடிப்படையில் வேறுபடும். அதனால் நம்ம வந்து எல்லா நாடுலேயும் ஒரு படித்த தன்மையில் தான் இருக்கணும்னு நம்ம பார்க்க முடியும். சட்ட சட்டத்தின் கீழே தான் நடக்கப்படுது. அப்போ சட்டத்தின் கீழே நான் ஒரு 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 ஒழுங்குபடுத்துதல் இருக்கிறப்ப நம்ம அங்கே ஒன்றுமே உரிமையே இல்லைன்னு பேசிட முடியாது. உரிமைகள் உண்டு. ஆனால் நீங்கள் சொல்கிறது போல் முதலாளித்துவ நாடுகள் அத்தனையிலையும் ஒரே படித்தான தன்மையில் இருக்காது, வேறுபடியாக தான் இருக்கும். அது அந்தந்த நாடுகளில் உள்ள தொழிலாளர் வர்க்கத்தினுடைய விழிப்புணர்வு, போராட்டம், அந்த உரிமைகளை வந்து
இப்ப இந்தியாவில் வந்துட்டு இப்ப இந்த சட்டப்படியான உரிமைகளை கூட தொழிலாளர்கள் பெற்றிருக்காங்கன்னு கருதுறீங்களா நீங்க?
இல்லை, இந்தியாவில் வந்து நம்ம இப்போ முதல்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துக்கு வருவோம். அந்த இடத்துலேருந்து போனால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது முதலாளித்துவ பொருளாதாரம் வந்து பொதுவாக உற்பத்தி அப்படின்னா ஒரு பண்டமோ அல்லது பணிகளோ. இப்போ மருத்துவமனைகள்லாம் பணிகள் தான், அங்கே வந்து ஒன்றும் ஜாமம் பொருளாக எதுவும் இல்லை, அங்கே பணிகள் தான்.
சர்வீஸ் தான்.
சரி, அதேமாரி இதெல்லாம் இந்தமாரி பண்டங்களும் பணிகளும் உற்பத்தி ஆகும். இந்த உற்பத்தியில் அவங்க என்ன நினைக்கிறவங்கிறா, நாலு இதுதான் அந்த அவங்க முதலாளித்துவத்தினுடைய கோட்பாடு, அந்த பொருளாதார கோட்பாடு இன்றைக்கும் அதுதான். அது நிலம், அதுக்கு அடுத்தது மூலதனம். அது மூலதனம் மூலதன கருவிகளாகவும் வரும். இந்த கருவிகளை வாங்குறதுக்கு மூலதனம் வேணும், மூலதனம். அடுத்தது உழைப்பு. நான்காவது இதை ஒருங்கிணைக்கிற ஒரு ஒருங்கிணைப்பாளர், அவரை நம்ம முதலாளின்னு சொல்கிறோம். இந்த நாலும் இணைந்து தான் அந்த முதலாளி இனிஷியேட்டிவ் எடுக்கிறார், அதை ஒரு தொடங்குறார், அதை ஒரு நம்ம இப்படி செய்யலாமே அப்படிங்கிறார் அவர்.
இவர்களை இவர்களை வந்து தொழிலில் ஈடுபடுத்துறார்.
அதுக்கு தேவையான மூலதனத்தை வங்கிகள்லேருந்து பெறார். ஒரு இடத்த அதுக்குன்னு நிலம் தேவை. அடுத்து இந்த உழைப்பாளர்களை, அதில் என்னென்ன இந்த தொழிலுக்கு தேவையான திறனுள்ள உழைப்பு எது, இதை இவங்களெல்லாம் அவங்க பல வகையான உழைப்பாளர்களை அவங்க கொண்டாந்து சேர்க்கணும். இப்படி நான்கு காரணிகள் இணைந்து தான் ஒரு நாடுல உற்பத்தி நடக்குது. இப்போ இந்த இடத்துல நம்ம எதை பார்க்கணும்னா, தொழிலாளிகள் வந்து இப்போ நிலத்துக்கு ரெண்டுன்னு சொல்லுவாங்க வாரம், அதை கொடுத்துட்றான். மூலதனத்துக்கு வட்டி போயிடும், பேங்க்லேருந்து வங்கி வேலேருந்து கடன் வாங்கியிருந்தா வட்டி போயிடும். தொழிலாளிக்கு கொடுக்குற உழைப்புக்கு, தொழிலாளிக்கு கொடுக்குற உழைப்புக்கு இதுதான் கூலி அல்லது சம்பளம். நான்காவதாக இதை அந்த முதலாளி லாபம் ஈட்டுகிறார். இதுதான் நாலு தான் பிரியுது. இப்போ இந்த இது எல்லாமே சந்தை விதிகளுக்குள்ளதான். இந்த முதலாளிய பொருளாதாரங்கிறதே சந்தை விதிகள் தான். சந்தை விதிகளே அதை ஒழுங்குபடுத்திக்குது. ஒரு ஜாமானை போய் உற்பத்தி பண்ணணும்னு நினச்சா முதல்ல இங்கே தேவை இருக்குன்னு கருதுறாரு, இதை நம்ம உற்பத்தி பண்ணால் நம்மளுக்கு லாபம் கிடைக்கும், செய்யலாம்னு இறங்குறாங்க. அப்போ பொருள் முத முதலாளித்துவ சந்தை விதிகள்.
Supply and ம். ம்.
அந்த சந்தை விதிகள் தான் அதற்குள்ள விலைகளையும் நிர்ணயம் பண்ணுது. அதாவது நிலத்துக்கு என்ன கொடுக்கறது, முதலுக்கு என்ன வட்டியை கொடுக்கறது, உழைப்பாளர்களுக்கு கூலியையும் சந்தை விதிகளையே தீர்மானிக்கணும்னு வச்சுருக்காங்க முதலாளி. அதாவது உழைப்பாளர் உழைப்பு அதிகமாக இருந்தால் கூலி குறையும், உழைப்பு குறைந்தால் கூலி அதிகரிக்கும்.
ம்.
அதே போல உழைப்பினுடைய தேவை அதிகரித்தால் கூலி உயரும், தேவை குறைந்தா கூலி குறையும். இப்போ ஐடியில் ஒரு காலத்தில் நிறையா ஊதியம் கொடுத்தாங்க, இப்போ கம்மியாக கொடுக்குறாங்கன்னா என்ன ஆகுது? தேவை குறைஞ்சிடுச்சு. மேற்கத்திய நாடுகளில் இந்த அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளில் அந்த இந்த தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணியாற்றுற ஊழியர்களுடைய உழைப்பின் தேவை அந்த நாடுகளில் குறையிறப்ப அதுக்குடைய சம்பளம் குறை, ஊதியத்தை குறைச்சிட்றான். இப்போ இதுவும் தேவையும் அளிப்பது டிமாண்ட் சப்ளையில் தான் தீர்மானம். இதை தான் விதியாக வச்சுருக்கான் முதலாளித்துவம். இந்த விதியை வந்து இந்த விதியின் அடிப்படையில் இதை இது இந்த அடிப்படை விதியை தான் சட்டமாக்கி வச்சிருக்கிறான். அதை தான் தொழில் உறவு சட்டங்களில் தொழிலாளியும் முதலாளிகளும், தொழிலாளி ஒரு பக்கமும் முதலாளி அது முதலாளிகளும் பேசி ஒப்பந்தம் செய்து கொண்டு அவங்களுடைய கூலிக்கு, தொழிலாளர்களுடைய கூலிக்கு ஒப்பந்தம் செய்து கொண்டு அந்த ஒப்பந்தம் நிலை நடைமுறையில் இருக்கிற காலம் வரையிலும் ரெண்டு பேரும் அந்த ஒப்பந்தத்தின் விதிகளுக்கு கட்டுப்பட்டு பணியாற்றணும் அப்படிங்கிற ஏற்பாட்டில் தான் அந்த ஒப்பந்த விதிமுறைகளோட செயல்படுறாங்க. இதுதான்
உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய
இது இது இந்த விதியை எல்லா நாடுகள்லையும் வச்சுக்கிறான். இப்போ நம்ம இந்தியாவுக்கு வர்றப்ப இது செயல்படுதா அப்படின்னு நம்ம ரொம்ப இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம். இப்போ தொழிலாளிகளுக்கும் முதலாளிகளுக்கும் இடையில இதேமாரி உறவு முறை இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க, அதன் அடிப்படையில் ஊதியம் நிர்ணயம் செய்யப்படுது, அதன்படி படி பணிபுரிகிறாங்க. அப்படின்னா இப்போ தொழிலாளிகளுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படுறோம் இல்லையா? ஒரு தொழிலாளிகள் தங்களுடைய சங்கத்தின் மூலம், தொழிற்சங்கத்தின் மூலம் அங்கே பேரம் பேசுகிறாங்க. அது பேர் தான் கூட்டு பேரம். அதை தான் சட்டம் அங்கீகரிக்குது. அது பேர் கலெக்டிவ் பார்கெய்னிங்கிறாங்க. எல்லா தொழிலாளிக்கும் ஒரே சம்பளம் கொடுக்க முடியாது இல்லை. அப்போ வெவ்வேறு திறன் உள்ளவங்களுக்கு பணியில் அவங்க பெற்றிருக்கிற அனுபவ காலத்தை பொறுத்தும் மற்ற வகையிலெல்லாம் சம்பள வேறுபாடு, அவங்க பணிக்கு தகுந்தாப்புல ஊதியத்தை ஒப்பந்தமாக போட்டு வகுத்துக்கிறாங்க. அப்புறம் ஆண்டு ஊதிய உயர்வு போன எல்லா வித அப்புறம் பயன்கள், மற்ற இது இல்லாமல் சம்பளம் இல்லாமல் வந்து மற்ற பயன்கள், மற்ற பயன்களும் ஊ ஊழிய ஊதியத்தினுடைய இன்னொரு வடிவம் தான். அதை வந்து இதெல்லாம் ஒப்பந்தம் மூலம் செய்து கொள்கிறாங்கல்ல. இப்போ இந்த இடம்தான் நம்ம இங்கே இந்தியாவில் வர்றப்ப இந்த இடத்துல தொழிலாளர்கள் தங்களுடைய உழைப்பை அல்லது தொழிலாளர்களுடைய உழைப்பு சந்தைங்கிறது இந்த சட்டத்தின் அடிப்படையில் நேர்மையான முறையில் நியாயமான முறையில் செயல்படுதா, அதை சட்டம் இந்திய சட்டம் உறுதிப்படுத்தி கொடுத்துருக்காங்கிறது தான் நம்ம பார்க்கணும். சரியா? இப்போ அப்படி பார்த்தா இந்தியாவில் உள்ள கணிசமான தொழிலாளிகள் வந்து ஒப்பந்த தொழிலாளிகள்னு வச்சுட்டான்.
இப்போ எ ஏன் இந்த ஒப்பந்த தொழிலாளர் முறை இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதை வந்து இந்த ஒப்பந்த தொழிலாளர் முறைங்கிறதே உலகம் முழுக்க வெறுத்து ஒதுக்கப்படுகிற ஒரு அருவருக்கத்தக்க சுரண்டல் முறைன்னு வச்சுருக்கான். உலக முதலாளித்துவ ஏற்பாட்டிலே இது ஒரு அருவருக்கத்தக்க சுரண்டல் முறைன்னு வச்சுருக்கான்.
நாடுகள்ல
இந்தியாவுடைய சுப்ரீம் கோர்ட்டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல எல்லாம் தீர்ப்புகள், ஐயோ இதையெல்லாம் அனுமதிக்கவே கூடாது, இதை வந்து நீதித்துறை இந்த முறையை டிஸ்கரேஜ் பண்ணணும், இதை
ஊக்கப்படுத்தக்கூடாது, ம் தடை செய்யணும், தவிர்க்கணும்.
ஊக்கப்படுத்துதல் தவிர்த்த தவிர்க்கணுங்கிற வகையில் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்திய உச்ச நீதிமன்றமே இந்த கண்ணோட்டம்லாம் இருந்தது. அப்போ உலகம் முழுக்க தொழிலாளர் உரிமைகளுக்கான மிக உயர்ந்த ரொம்ப வலுவான குரல்கள்லாம் ஒலித்து அந்த நாடுகள்லாம் செயல்பட்ட காலம் அது. அப்போ வந்து இந்த ஒப்பந்த தொழிலாளர் முறையே இருக்கக்கூடாது எதுலையுமே. எல்லா இடத்துலையும் நேரடியான தொழிலாளர் முறையில் இவங்க ரெண்டு பேரும் பேரும் பேசி அதன் அடிப்படையில் அவங்களுடைய பணி நிலைமைகள், ஊதியம் உள்ளிட்ட பணி நிலை நிலைமைகள் நிர்ணயிக்கும் நிர்ணயம் செய்யப்படணுங்கிறத வச்சுருந்தாங்க. அது அதுதான் இந்தியாவில் தொடக்கத்தில் அந்த இதை ஏற்றுக்கொண்டிருந்தாங்க. ஆனால் நடை இன்றைக்கு என்னன்னா அதுக்கு அப்படியே எதிர்நிலைக்கு போயிட்டு இப்போ இந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் அனைவரும் அந்த வே தாங்கள் எந்த நிறுவனத்துக்கு வேலை பார்க்குறாங்களோ அல்லது எந்த முதலாளி கிட்ட வேலை பார்க்குறாங்க அவங்களோட போய் ஒப்பந்தம் போட முடியாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில
இல்ல இப்ப இந்த சூழல் வந்து இந்த புதிய சட்டக்கோவைனால வந்ததா இல்ல ஏற்கனவே அப்படிதான் இருக்கா?
ஏற்கனவே இப்போ தொண்ணூறுக்கு முன்னாடி இது இப்போ ரொம்ப காலமாகவே இருந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
அதில் என்னன்னா இந்த தொண்ணூறுக்கு முன்னாடி இது வந்து அதிக அளவில் செயல்படுத்த முடியல.
இல்ல
ஏன்னா தொழிலாளர்களுடைய வலு அதிகமாக இருந்தது. அவங்க தொழிற்சங்கங்கள்லாம் நடைமுறையில் அதை வந்து செய்ய முடியல. தொண்ணூறுக்கு பிறகு உலகம் முழுக்க இந்த இந்த மாரி
பெருங்குழும நிறுவனங்கள் பெருங்குழும நிறுவனங்கள் வந்துருச்சு, உலகமயம் வந்துருச்சு.
இல்லை தாராளமயம், தனியார் மயம், உலகமயங்கிற இது வந்தப்ப இதை இது தனியாக இந்த பேர் இல்லை, இந்த உரிமைகளை எல்லாம் காவு கொடுத்தது தான் நடந்தது.
ம் உலகமயம்.
அதுக்கு முன்னாடி இதை வந்து நிறுவனங்களே செய்ய தயங்கினா அவங்க என்னென்னா அதிகபட்சமாக வச்சுக்கிட்டா கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளுக்கு தற்காலிக தொழிலாளி, தற்செயல் தொழிலாளி, இந்த இந்த பேரில் வச்சுக்கிற ஏற்பாடு இருந்தது.
ம் அதுக்கு பிறகு ம்
இந்த ஒப்ப அப்படி வச்சு அதுக்கப்புறம் கொடுக்கறதுங்கிறது வச்சு இப்போ அந்த இதுக்கப்புறம் என்ன செஞ்சிட்டாங்க, எங்கேயுமே ஒப்பந்த தொழிலாளர் முறைங்கிறதே இயல்பாக்கிட்டாங்க.
அதுக்கு பிறகு பணி நிரந்தரம் பண்றது மாதிரியும் பணி பாதுகாப்பு இருந்தது.
இந்தியாவில் கணிசமான ஒப்ப தொழிலாளர்கள் இன்னைக்கு என்ன கேட்டால் ஒரு எண்பது சதவீத தொழிலாளர்கள் ஒப்பந்த தொழிலாளர்.
இல்ல இது தொழிற்சாலைகளை மட்டும்தானா இல்ல எல்லா நிலைகளும்?
எல்லா இதில் அரசாங்கமே அப்படி தானே இருக்குது. தமிழ்நாடு அரசாங்கமே அந்த பாருங்க க இந்த மாநகராட்சி பணியாளர்கள் இதில் எல்லாரையும் அது அடிப்படையான பணி.
சுகாதார பணியாளர்கள், தூய்மை பணியாளர்.
அந்த வேலையை செய்கிறதுக்கு வேற யாருமே வரமாட்டாங்க. கடை அந்த பணியையே நிரந்தரம் பண்ணாமல் அதை ஒப்பந்த பணின்னு வச்சுருக்காங்க.
அடுத்தது இப்போ பேருந்துகளில் த ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்களை போய் தனியார் இது ஒப்பந்த தொழிலாளர் முறை இது எந்த அளவுக்கு அப்போ பாருங்க. இது
கல்வி நிறுவனங்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் கூட இப்ப அப்படி நியமிக்கப்படுறாங்க.
அது அவங்க வந்து தொழிலாளர் சட்டத்துக்கு கீழே வர மாட்டாங்க அவங்க.
வரல. ம்
ஆனால் பள்ளிக்கூடங்களில் மற்ற பணியாளர்கள் வருவாங்க.
ம்
ஏன்னா மற்ற பணியாளர்கள் வருவாங்க. அங்கேயும் அங்கே வந்து ஒப்பந்த அங்கே என்னென்னா பேருந்து பேருந்து ஓட்டுறது இந்த மாரி இதில் எதுவும் வச்சுருக்கலாம்.
இருக்கிறாங்க.
இப்போ என்ன இதில் இருக்குன்னா, இந்த தொழிலாளர்கள் யாருக்குமே அந்த பேரம் பேசுகிற உரிமையே கிடையாது. யாரோட தங்களுடைய உழைப்பை எந்த விலைக்கு விற்கிறோம் அல்லது எந்த கூலிக்கு நம்ம கொடுக்குறோங்கிறதை பற்றி பேரம் பேசுகிற உரிமையே
ஒப்பந்த தொழிலாளிட்ட அடிப்படையில் அது அடிபட்டு போயிடுது.
கிடையாது. அப்போ அவங்கெல்லாம் என்ன அகதி மீறி இருக்கிறான் அல்லது ஓட்டு இல்லாத ஓட்டு இல்லாத மக்களாக இருக்கிறான்.
ஐயா
ஓட்டு இல்லாத மக்களுக்கு என்ன ஒரு நான் ஜனநாயக நாட்டில் ஓட்டு இல்லாத மக்கள்னா என்னவா இருக்க முடியுமோ? அப்படி அவங்க பேரம் பேசுகிற உரிமையே மறுத்தனா ஒரு அடிமை முறை தான் கிட்டத்தட்ட அது. அப்போ இந்திய இந்திய உற்பத்தி முறைங்கிறது ஒரு தொழில் நிறு தொழில் நிர்வ நிர்வ நிறுவன ஜனநாயகம் அப்படின்னு சொல்லியிருக்கான் அவன், இண்டஸ்ட்ரியல் டெமோக்ரஸின்னு. அந்த கோட்பாடையே அவனு ஏற்றுக்கலை. அந்த கோட்பாட்டையே புறந்தள்ளி விட்டு அவங்க வந்து இந்த தொழிலாளர் இந்த இது வந்து ஆகக்கூடிய சுரண்டல் முறை இது. இந்த இதை வந்து சட்டமாகவே அனுமதிச்சு வச்சிருக்காங்க. ஒப்பந்த தொழிலாளர் சட்டம் இருக்க, அந்த சட்டம் இதை சட்டம் வடிவமாக்கியிருக்காங்க. அதை வச்சுக்கலான்ட்டு இந்த இதை வந்து இந்தந்த வேலைகளில் வச்சுக்கலான்னு அந்த சட்டத்திலே சொல்லலாம்ல. இந்த அளவில் இந்த இந்த பணிகளுக்கு இந்த அப்படிலாம் இல்லை. நீங்கள் இந்த சட்டத்தை கீழே போய் இந்த ஒப்பந்த தொழிலாளர் முறையை நீக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வழிமுறை வச்சுருக்காங்க. அந்த வழிமுறையில் போய் எங்கேயும் இந்தியாவில் ஒப்பந்த தொழிலாளர் முறையெல்லாம் நீக்கப்பட்டதா ஒன்றும் இல்லை, ஒன்று ரெண்டில் அதையும் நீதிமன்றம் ரத்து பண்ணிட்டாங்க. அப்போ இந்த ஒப்பந்த தொழிலாளர் முறை தான் இந்தியா முழுக்க வச்சுருக்கான். அப்போ இந்த தொழிலாளர்கள் அனைவருமே ஒரு கடுமையான ஒரு ஒடுக்கு சுரண்டல் வடிவத்தில் சுரண்டலுக்கு உட்பட்டவங்களா இருக்கிறாங்க.
இல்லை, ஆனால் இந்த புதிய சட்டக்கோயில சொல்றப்ப இந்த எஃப்டிஇ, அதாவது ஃபிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட், இவங்களுக்கு வந்து நிரந்தர தொழிலாளருக்குரிய எல்லா சலுகைகளும் வழங்கப்படும்.
ம்
அதை வந்து இந்த சட்டத்துடைய ஒரு புதிய மறுமலர்ச்சியா சொல்றாங்களே.
இல்லை, நீங்கள் சொன்னது உண்டு. இப்போ இப்போ அதில் எப்படி பார்க்கணுன்னா, இந்த ஒப்பந்த தொழிலாளர் இல்லாத வச்சுருக்காங்கல்ல சில நிறுவனங்கள், குறைந்த கொஞ்ச காலம் வந்து தினக்கூலியாக வச்சுப்பாங்க, அப்புறம் அப்ரண்டிஸ்ன்னு வச்சுப்பாங்க, அப்புறம் ஏதோ ஒரு தினக்கு தின தின தற்கா தற்காலிக தொழிலாளின்னு வச்சுட்டு அப்புறமால நிரந்தர அந்த அஞ்சா அந்த அஞ்சாறு ஆண்டுகள் அல்லது மூணு ஆண்டுகள்ல அவனை வந்து பரிசோதித்து இவனை வச்சுக்கலாமான்னு எல்லா விதத்துலையும் பரிசோதனை பண்ணிக்கிட்டு அப்புறம் மாலை பண்ணுற ஏற்பாடு அது.
ம் ம்
அதுலையாவது நேரடி முறை இருக்குது. நேரடியான அவனுக்கு ஒரு பணி பாதுகாப்பு இருக்குது. தொழில் தகராறு சட்டத்துங்கள பணி பாதுகாப்பு, அந்த பணி பாதுகாப்பு கொடுக்குற அந்த சட்டம் தான் இந்தியாவில் வந்து இந்த தொழில் தகராறு சட்டத்தில் டூ ஓ ஓன்னு ஒரு பிரிவை சொல்லுவாங்க. அது அது ரெண் ரெண் டுவெண்ட்டி ஃபைவ் எஃப்னு அந்த பிரிவுக்கு கீழே பணி பாதுகாப்பு உண்டு. ஒரு இரநூத்தி நாற்பது நாள் வேலை பார்த்துட்டாங்கன்னா அவங்கள வந்து எளிதில் வேலை நீக்கம் செய்ய முடியாது. அது நூறு பேருக்கு மேலே வேலை பார்க்குற நிறுவனத்தில் அரசாங்க அனுமதி வேற வேணும். அதனால் அந்த வேலை அவங்கள வந்து ஆட்குறை, அதாவது வேலையிலேருந்து எடுத்துடுறது அவ்வளோ எளிதல்ல. அவருக்கு இன்னும் சர்வீஸ் ப- அப்படி இருந்த இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தஞ்சு வாக்கில் என்ன பண்ணாங்க, இந்த ஒரு குறிப்பிட்ட பணிக்கு மட்டும், ஒரு குறிப்பிட்ட பணிக்காக மட்டும் எடுத்த தொழிலாளர் அந்த பணிக்காலம் முடிஞ்ச பிறகு போகிறப்ப அவருக்கு பணி பாதுகாப்புலாம் கிடையாதுன்னு ஒரு இடைச்செருகல் ஒன்று பண்ணாங்க. புரியுதுங்களா? அதே அதே தவறு அது இருக்கு இப்போ. அது பிபின்னு அந்த டூ ஓவில் பிபின்னு ஒரு துணை விதி அதை ஏற்படுத்துகிறாங்க. அது அதே வந்து அதே பல அவ இதுக்கு அதை தவறாக பயன்படுத்தி நிறைய வழக்குகள் அதில் அதில் போனது. அதே இருக்கிறப்ப இந்த புதிய தொகுப்பில் இன்னொன்று அதே அதை விட ஆபத்து ஒரு ஃபிக்ஸடு, நீங்கள் சொன்ன குறிப்பிட்ட காலத்திற்கான. அப்புறம் அவர் மெயின் ப்ரொவிஷனில் என்ன பயன் இருக்கும்? மெயின் முதன்மை சட்ட பிரிவில் என்ன பாதுகாப்பு? இதை எல்லாரையுமே நீங்கள் வந்து காலவரம்பு உள்ள பணியாளராக நியமிச்சிட்டிங்கன்னா யாருக்கு தான் அப்போ பணி பாதுகாப்பு இருக்கும்? அதுக்கு அல்ல இந்த பணிகளுக்கு தான் காலவரம்புள்ள ப இதாக நியமனம் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் வகுத்திருந்தீங்கன்னா கூட பார்க்கலாம். அப்படியும் கிடையாது. அப்போ இந்த இந்த நான் சொன்னது மாரியே எண்பது சதவீதம் பேர் ஒப்பந்த தொழிலாளியாக போயிட்டாங்க. மற்றவங்களில் கொஞ்சம் பணி பாதுகாப்பு உள்ளவங்களும் இந்த ஃபிக்ஸடு டைம் எம்ப்ளாய் இதுன்னு வந்தா, காலவரைக்குட்பட்ட பணி இதுன்னு நியமனம் கொடுத்தா, அப்போ இந்தியாவில் யாருக்குமே ப நேரடி தொழிலாளிக்கும் தொழிலாளிகளுக்கும் பணி பாதுகாப்பு இல்லை. பணி பாதுகாப்பு இல்லைன்னா என்ன? சங்கம் அமைக்க முடியாது. சம்ம சங்கம் அமைக்க முடியாதுன்னா பேரம் பேச முடியாது. அவங்கள்ட்ட தொழிற்சங்கம் இருக்காதுல்ல. இப்போ முன்னாடி இருந்த ஏற்பாட்டிலேயே தொழிற்சங்கம் அமைச்சிட்டு அந்த முதலாளி என்ன செய்வான், உடனே அந்த சங்க நிர்வாகிகளை ஒருத்தரை வந்து ஒரிசாவுக்கு அனுப்புவோம், இன்னொருத்தனை தூக்கி மகாராஷ்டிராவில் இல்லை குஜராத்துக்கு அனுப்புவோம். அப்புறம் போயிட்டு அந்த சங்கத்தையே அங்கே கலைச்சி அங்கே அந்த மீறியே ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் பாதுகாப்பு இருந்த இடத்துல இப்போ ஃபிக்ஸட் டைம். அப்போ நேரடி தொழிலாளிகளாக இருக்கிறவங்களையும் இதேமாரி ஃபிக்ஸட் டைம். அப்போ எங்கேயுமே பணி பாதுகாப்புங்கிறதே கிடையாது. அவன் கொடுக்கறத வாங்கிட்டு வேலை பாரு, அவ்வளவுதான். இதுக்கு மேலே நீங்கள்லாம் பேரம் கேட்டு எனக்கு இவ்வளோ சம்பளம் தான் இதெல்லாம் கொடி பிடிக்கிறது பேரம் பேசுறதெல்லாம் இருக்கணும்னு நினச்சிக்காதீங்கிறது தான் இந்தியாவில் உள்ள இன்னைக்கு உள்ள இந்த சட்டம். இன்னைக்கு இந்த சட்ட தொகுப்புல நான் பார்த்ததுல இதுதான் ஆபத்தானது. ஏன்னா இந்த உரிமை தான், இந்த உரிமை போயிட்டுனா நீங்கள் எங்கே மற்ற உரிமையெல்லாம், இந்த மற்ற உரிமையை பெறத்துக்கே இந்த உரிமை இருக்கணும்ல. பணி பாதுகாப்பு, பணி பாதுகாப்பு இருந்தால் ஒருத்தன் சங்கத்தில் சேருவான், சங்கம் அமைக்க முடியும். சங்கம் இருந்தால் தானே பே பேரம் பேச முடியும். அப்போ இந்த உரிமைகளெல்லாம் இந்தியாவில் பாதுகாத்து கொடுத்ததே கிடையாது. நீங்கள் இந்த சட்டங்களை எடுத்தீங்கன்னா தொழிலாளர்களுடைய உரிமைகளை பாதுகா தொழிற்சங்கம் அமைச்சவங்களையோ இந்த தொழிற்சங்கக்காரங்களுக்காக பழிவாங்க அவங்களெல்லாம் பாதுகாத்து கொடுத்ததே கிடையாது. அப்போ இந்த தொழிற்சங்க உரிமைகளையும் பாதுகாத்து கொடுக்கறது இல்லை, இந்த தொழிலாளர்களுடைய பணி பாதுகாப்பும் பாதுகாத்து கொடுத்துக்கொள்ளனா இந்த தொழிலாளர்கள் எப்படி ஒருங்கிணைய முடியும்? அவங்களுக்கு எங்கே பேரம் பேசுகிற இது இருக்குது? அப்போ இந்த முதலாளித்துவம் சொன்ன அந்த அதனுடைய விதி இருக்குல்ல, அதையே அவங்க ஏற்றுக்கொள்ளலை, அதை அவங்க ஏற்றுக்கொள்ளலை. அதுதான் இந்த ஏற்பாடு. இதில் அதாவது இந்த இந்த மீறிய ஒரு ஏற்பாடை பாராளுமன்றம் மூலமாக அவங்க எளிதாக பண்ணிடுறாங்க. இதை உச் உச்சநீதிமன்றம் தெளிவாக அமுல்படுத்துகிறாங்க. உச்சநீதிமன்றம் அந்த சட்டத்தை. இதன் மூலம் தொழிலாளர்கள் உரிமைகள்ங்கிறது நடைமுறையில் நீங்கள் எதையும் எளிதாக பெறுற சாத்தியம் முடியவே முடியாதுங்கிற அளவுக்கு போயிட்டுருக்கு. கடுமையான சுரண்டல் முறைக்கு இன்னைக்கு இந்தியா முழுக்க தொழிலாளர்களை கொண்டுட்டு வந்துட்டாங்க. எந்த இதுவும் வாய் திறந்து பேச முடியாது, அடிமைகள் தான். இது இது இந்த இருக்கிற இந்த இது காலம் வந்து தொழில் புரட்சி காலம், அந்த காரல் மார்க்ஸுக்கெல்லாம் முன்னாடி இருந்த காலத்துக்கு போயிடும் நிலைமை. கண்டிப்பாக இதுதான் என்னென்ன இப்போ நிறைய எண்ணிக்கையில் தொழிலாளர்கள் அவனுக்கு தேவைப்படுது. அளிப்பு கம்மியாக இருக்கிறதுனால அவங்க கொஞ்சம் சம்பளம் கூட கொடுக்குறான், அவ்வளவுதானே தவிர தொழிலாளர்கள் தங்களுடைய உரிமையாக பேரம் பேசி பெறுற உரிமை இதெல்லாம் பயன்களோ சம்பளமோ கொடுக்கப்படுறது இல்லைங்கிறது தான் உண்மை.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.